ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் சிவபெருமானுக்கு உகந்த நாள் எது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக இந்து சமய கடவுள்களில் பெரிய கடவுளாக இருக்கிறவர்னா அது சிவபெருமான் தான். இவர் தான் முழு முதற் கடவுளாக இருக்கிறார் இல்லையா? இவருக்கும் இருக்கும் பக்தர்கள் ஏராளம்னு தான் சொல்லணும். அதுபோல் சிவபெருமான் மும்மூர்த்திகளில் ஒருவராகவும் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சைவ நம்பிக்கையின்படி மும்மூர்த்திகளையும் முழு பிரபஞ்சத்தையும் ஆக்கி காப்பவரும் இவர்தான். அக்கினியின் உருவாக வந்து இருக்கக்கூடிய சிவபெருமான் கருணையுள்ளம் படைத்தவர்னே சொல்லலாம். அதுபோல தான் நம்மள பலரும் வந்து சிவபெருமானின் தீவிரமற்றது அதீத பற்று கொண்ட பக்தர்களாக இருப்பார்கள். சரி, சிவபெருமானுக்கு உகந்த நாள் எதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? தெரியலன்னு சொன்னால் அதை நாம் இன்றைக்கு தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. நாம் எல்லாருமே எல்லா நாட்கள்லையும் சிவன் கோவிலுக்கு செல்வோம். ஆனால் சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை தான் உகந்த நாளாக இருக்கிறது. திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். மேலும் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால்தான் அனைத்து நன்மைகளும் வந்து கிடைக்கும். சோமவாரம் என்பது திங்கட்கிழமையை வந்து குறிக்கிறது. 16 திங்கட்கிழமைகள் சிவன் பார்வதியை நினைச்சு விரதம் இருந்து பிரார்த்தனை செய்தால் எவ்வளவு மன கஷ்டங்கள் இருந்தாலும் உங்களிடம் இருந்து சுலபமாக நீங்கிவிடும் என்பதுதான் நம்பிக்கை. திங்கட்கிழமை சிவனுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. இந்த நாளில் சிவனை வழிபாடு செய்யும் பொழுது காலையில் எழுந்து குளித்துட்டு விரதத்தை மேற்கொள்ளணும். திங்கட்கிழமையில விரதம் இருந்தால்தான் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். மேலும் மனதில் இருக்க மன கஷ்டங்களும் தீரும். சிவபெருமானுக்கு வில்வ இலையை வச்சு பூஜை செய்தால் வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள் வந்து உண்டாகும். அதாவது சிவனுக்கு உகந்த நிறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளை மற்றது பச்சை நிறம் மிகவும் வந்து பிடித்தமானதாக இருக்கிறது. சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்படும் பூக்கள் தான் வெள்ளை மற்றது பச்சை நிறத்துல தான் இருக்கும். மற்றது சிவனுக்கு உகந்த பூக்கள்னு சொன்னால் பொதுவாக சிவபெருமானுக்கு தாமரை பூக்கள் தான் மிகவும் உகந்ததாக இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வழிபாடுவதற்கு நீல நிற தாமரை மிகவும் உகந்ததாகவும், அதே போல் சிவபெருமானுக்கு அரளிப்பூவை பக்தியுடன் வச்சு வழிபட்டாலே நமது மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமானுக்கு உகந்த மற்றொரு நாள்னு சொன்னால் அது பிரதோஷமாக தான் கூறப்படுகிறது. மாதத்துக்கு 2 முறை வரக்கூடிய இந்த பிரதோஷ விரதம், நாம் பிரதோஷத்தில் வந்து விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்தோம்னு சொன்னால் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். மற்றது வந்து சிவராத்திரி சிவபெருமானுக்கு விசேஷமான நாளுன்னே சொல்லலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி திதியில் வந்து வரக்கூடிய மகா சிவராத்திரியில் இரவு முழுவதும் தூங்காமல் சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலம் அதிக நன்மை அளிக்கிறதுனே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.